வணக்கம், அப்படி போல என்டர்டைன்மெண்ட் சேனல் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது நான் உங்கள் எம்என் பிரசன்னா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நான் சொல்லவே தேவையில்ல, நம்ம ஸ்பெஷல் பாய் காட் எல்லாமே வந்துட்டு நம்ம விநாயகர் தான். அவரை பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம வடுவூர் பசங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. வாங்க, உங்க பேர் சொல்லுங்க.
ஹர்ஷன்.
ஹர்ஷன், நீங்க சொல்லுங்க, விநாயகர் சதுர்த்தினா என்ன, எதுக்காக கொண்டாடுறோம்?
அவன் பிறந்த நாளை முன்னிட்டு நம்ம கொண்டாடுறோம்.
விநாயகருக்கு பிறந்த நாள், இன்னைக்கு பிறந்த நாள். அதாவது இன்னைக்கு என்ன தேதி?
இன்னைக்கு வந்து 27.
27/8/2025 அன்னைக்கு தான் அவர் வந்து பிறந்திருக்கிறாரு. இப்போ வந்து பயங்கரமான படையெல்லாம் பண்ணிருக்கிறீங்க. இது எத்தனை வருஷமா பண்ணிருக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் வருஷம் இது.
மொதல் வருஷமே பண்ணிருக்கிறாங்க. ரொம்ப மொதல் வருஷமே ரொம்ப சிறப்பாக பண்ணிருக்கிறாங்க. சரி, சூப்பர். இது வந்துட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா விநாயகரை வந்துட்டு 3 நாள் நல்லா அலங்காரமா வச்சு நல்ல சாப்பாடுலாம் போடுறீங்க. வயிறு முட்டை சாப்பிட்றாரு. மூணாம் நாள் ஏன் கொண்டு போய் கரைக்கிறீங்க?
இல்லையே.
தெரியல. பரவாயில்ல. அதாவது தெரியல அப்படிங்கிறதுக்காக தான் போய் கரைக்கிறாங்க. தெரிஞ்சிருந்தா கரைக்க மாட்டாங்க. விநாயகர் சதுர்த்தி எதற்காக கொண்டாடப்படுகிறது?
விநாயகர் பிறந்தநாள் முன்னிட்டு வரும்.
விநாயகர் பிறந்துட்டாரு, அதனால நம்ம ஜாலியா கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஆனா அதே பிறந்த 3 நாளே கொண்டு போய் கரைக்கிறாங்களே, என்னத்துக்கு?
வெள்ளம் எதுவும் வராமல் பார்த்து.
விநாயகரை கொண்டு போய் ஆத்துல கரைச்சிட்டோம்னாக்கா வெள்ளம் சுனாமி எதுவுமே வராது அப்படிங்கிறதுனாலதான் கரைக்கிறாங்க, அப்படிதானே? அதாவது வந்துட்டு என் தம்பி ஒன்றும் பயப்படாத, நான் ஸ்கூல் ஆசிரியர்லாம் ஒன்றும் கிடையாது, பயப்படலாம் வேண்டியதில்லை.
ம். ம். ம்.
அதிகமா வந்து டீச்சருக்கு பயப்படுவியா?
இல்ல.
பயப்பட மாட்டேன். அடிச்சா திருப்பி அடிச்சிருவியா?
இல்ல.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாப்புல, பாக்குறதுக்கு தான் சாதுவா இருக்கிறாப்புல. பரவாயில்ல. விநாயகர் சதுர்த்தி ஏன் தம்பி கொண்டாடுறோம்?
அவரோட பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணி என்ஜாயாக கொண்டாடுறோம்.
அவரோட பர்த்டே கேக் வெட்டினியா இல்லையா?
கேக்கெல்லாம் இல்லை.
ஏன் அப்புறம் பர்த்டேன்னு சொல்லிட்டு கேக் வெட்டாம ஏமாத்துற பத்தியா? நீ உன் பர்த்டே கேக் வெட்டியா?
நான்
நீ வெட்ட மாட்ட, பக்கத்து வீட்டுக்காரங்க வெட்டிடுவாங்க இல்லையா? சரி, பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல. வந்துட்டு விநாயகர் சதுர்த்தி வந்து பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்புறம் சரி, ஏன் மூணாவது நாள் போய் கரைக்கிற?
எனக்கு தரு.
உனக்கு தெரியல. சரி, பரவாயில்ல. இந்த விஷயம் எனக்கு பிறந்த நாள் தெரிஞ்சதே பெரிய விஷயம். நான் வந்து சாயந்தரமான கொழுக்கட்டையும் வேற என்ன சுண்டலும் சாப்பிட்றதுக்காக தான் வந்துருக்கிறேன், அப்படிதானே?
சுண்டல்.
வெள்ளப்பெருக்கு ஆற்றுல அதிகமாக போகிறதுனால தடுக்கிறதுக்காக இந்த மாதிரி களிமண்ணில் செஞ்சு அதை கரைக்கிறனால ஆற்றோட நீரோட்ட வேகம் கம்மியாகும்.
அருமையான பதில் சொல்லியிருக்கிறாங்க, சூப்பர். அதாவது எந்த ஊருப்பா? நெய்வாசல்ல வந்துருக்கிறோம். பாத்தீங்கன்னாக்கா வந்து இந்த குட்டி விநாயகரை செஞ்சது இந்த குட்டி பசங்க தான். சூப்பரா பண்ணிருக்கிறாங்க. எவ்வளவு நாளா பண்ணிட்டு இருக்கிறீங்க? 15 வருஷமா. உனக்கு என்ன வயசு ஆகுது?
எனக்கு 12.
12 வயசுலயே வந்துட்டு 15 வருஷமா டுபா கூட அடிச்சிருக்காரு. உங்களுக்கு முன்னால இருந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து நீங்க வழிமொழிஞ்சு பண்ணிட்டு இருக்கிறீங்க இல்லையா? எதுக்காக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறாங்க?
ஜாலியா இருக்கிறதுக்காக.
ஜாலியா இருக்கிறதுக்காக தான் கொண்டாடி இருக்கிறாங்க. சும்மா பாத்துங்க. ஆமா சொல்லிட்டேன் நான். எத்தனை நாள் ஆச்சு வச்சு?
3 நாள், 4 நாள், 5 நாள் ஆயிப்போச்சு. ஏதோ ஒரு நாள் ஆயிப்போச்சு, விட்டுருங்க. ஒரு வாரமா வந்து நல்லா படையல் பண்ணி சாப்பிட்டாரா? நல்லா சாப்பிட்டாரு. அது போக நீங்களும் சாப்பிட்டீங்க இல்லையா? சரி ரைட். இப்ப என்ன பண்ண போறீங்க கடைசியா?
இன்னைக்கு
இவ்வளவு நாளா வந்து அவர் சாப்பாடு போட்டு கொலு கொலுன்னு வச்சுட்டு கரைக்கிறீங்களே, நியாயமா? நியாயம்.
அதுதான் வழக்கம்.
எதுக்காக கரைக்கிறோம்?
அதுதான் வழக்கம்.
அதுதான் வழக்கம். எதுக்காக கரைக்கிறோம்?
ஒரு நாள் வெள்ளம் வந்துச்சு.
ஓகே,
அதனால புள்ளையார் அந்த இடத்துல கரைச்சோடனே அந்த வெள்ளம்லாம் அடிச்சுட்டு போகாம அப்படியே அந்த தண்ணியெல்லாம் களிமண்ணால நின்றுட்டு, அதனாலதான் நம்ம போய் கரைக்கிறது.
சூப்பரா சொல்லியிருக்காங்க. கை தட்டுங்கப்பா. ஆமா, அருமையா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வந்து ஜாலியா இருக்கிறதுக்காகன்னு சொன்னது யாரு? அப்படியா? ஜாலியா இருக்கிறதுக்காக போய் கரைச்சிட்டு வந்துட்டேன் இல்லையா? சரி ரைட். இப்ப கரை வருஷமும் நல்லா பெருசு பெருசா பண்ணுவேன். எங்க அப்படி போடி என்டர்டைன்மெண்ட் சேனலுடைய உங்களுக்கு வாழ்த்துக்கள். சூப்பர் தம்பி, நன்றி. சூப்பர். இப்போ இது என்ன விநாயகர்?
கற்பக விநாயகர்.
ஓகே, விதவிதமான விநாயகர்ல கற்பக விநாயகரை பண்ணியிருக்கிறாங்க. சரி ஓகே. இதெல்லாம் யாரு செஞ்சதுப்பா?
நாங்களா பசங்களா செஞ்சோம்.
பசங்கள்லாம் சேர்ந்து பண்ணிருக்கீங்க இல்லையா? எத்தனை நாளா வச்சிருக்கிறீங்க?
2 நாளா.
ஓகே ரைட், சூப்பர். 2 நாளா வச்சிருக்கிறீங்க. இப்போ வந்துட்டு என்னென்னலாம் பண்ணிருக்கீங்க இது வரைக்கும் விநாயகருக்கு?
விநாயகருக்கு பூஜை பண்ணியிருக்கோம், மாலை, பிரசாதம், சுண்டல் இதெல்லாம் வச்சிருக்கோம்.
வரவங்க போறவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சரி ரைட் ஓகே. இந்த விஷயம்லாம் ஜாலியா பண்ணியாச்சு. விநாயகர் சதுர்த்தி எதற்காக கொண்டாடுறோம்? நீங்க சொல்லுங்க தம்பி.
விநாயகர் பிறந்த நாளுக்கு.
விநாயகர் பிறந்த நாள். நீங்க சொல்லுங்க தம்பி. கொஞ்சம் கிட்ட வாங்க. ஏன் இப்ப என்னப்போ விநாயகர்
விநாயகர் பிறந்த நாள்.
அது வந்து சம்பிரதாயம்.
சம்பிரதாயம். சம்பிரதாயம்னா நாங்க கறப்போம், நீங்க கேட்கக்கூடாது, அப்படித்தானே? Right okay. நீங்க சொல்லுங்க தம்பி.
சம்பிரதாயம்.
சம்பிரதாயம். சம்பிரதாயம்னா கண்டிப்பா கழிப்போம். நீங்க சொல்லுங்க தம்பி.
சம்பிரதாயம்.
சம்பிரதாயம் தான். வேற எதுனா இருக்கா? வேற எதுனா விஷயங்கள் நீங்க சொல்லுங்க தம்பி. எதனால கொண்டு போய் இவ்வளவு நாளா வந்து வயிறு முட்டை படைச்சி வச்சு எல்லாத்தையும் பண்ணிட்டு 3 நாள் கழிச்சு கொண்டு போய் ஆத்துல கரைக்கிறீங்களே, என்னத்துக்கு?
அது ஒரு சம்பிரதாயம்.
சரி, இவ்வளவு நேரம் கேள்வி கேட்டு அது வடிவேல் கணக்கா வந்துட்டு சாருக்கு ஒரு ஊத்தப்பங்கிற கதையாகி போச்சு. இவ்வளவு நேரம் மெனக்கெட்டு கேட்டது. நீங்க சொல்லுங்க தம்பி.
அதுவா பழைய
பழைய ஈயம்பித்தாலைக்கு பேரிச்சம்பழமா? அப்பெல்லாம் இல்ல. ரைட்டு. வேற யாருக்கு என்ன தெரியும்? நீங்க சொல்லுங்க. நீங்க தான் உங்களை பார்க்கும்போது தான் பூசாரி மாதிரி இருக்குது. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் கொண்டு போய் கரைக்கிறீங்க இல்லையா, என்னத்தை கரைக்கிறீங்க?
ஆடி பெருக்குல வெள்ளம் வரும்ல, அதனால அந்த மண் அரிப்பு ஏற்படும்.
ஓகே,
களிமண்ல செஞ்சு கரைச்சோம்னா களிமண் உள்ளே தண்ணி உள்ள தேங்கிரும்.
சூப்பர்.
அதுவே யானை கழிவோட மண்ணையும் சேர்த்து வச்சு செஞ்சோம்னா களிமண் உள்ள போய் மண்ணோட இதாயிரும் தண்ணியோட.
ஓ ஓகே,
மாட்டு சாணம் வந்து யானை சாணம் வந்து மீனுக்கு இரையா மாறிடும்.
பரவாயில்ல, சூப்பரா சொல்லியிருக்கிறாரு. மீனுக்கு இரையாகவும் தண்ணிக்கு வந்துட்டு தேக்க அணைப்பாகவும் வந்துட்டு இருக்கிறதுனால வந்துட்டு விநாயகரை வந்து போய் ஆத்துல கரைக்கிறீங்க இல்லையா?
ஆ ஆ ஆ உண்மைதான்.
இது உண்மையா? உண்மைதானே? உண்மைதானே? அப்ப கை தட்டலாமா? அருமையா சொல்லியிருக்கிறார். வெரி குட், வெரி குட். வாழ்த்துக்கள். அப்படி போடி என்டர்டைன்மெண்ட் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள், எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். தொடர்ந்து இது எத்தனை வருஷமா பண்றீங்க?
மூணாவது வருஷமா.
மூணாவது வருஷமா தொடர்ந்து இது பண்ணுங்க, பெருசு பெருசா செய்யுங்க. ஏகப்பட்ட வரக்கூடிய வெள்ளங்களை அணை போட்டு தடுக்கிற சக்தி உங்க கையில வந்திருக்கு. சரியா? அருமை, வாழ்த்துக்கள். இப்போ நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னா, அப்படி போடு என்டர்டெயின்மெண்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
அப்படி போடு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க,
கமெண்ட்டும் பண்ணிருங்க. ஓகே, சூப்பர், வாழ்த்துக்கள் தம்பி, பாய். பசங்க எல்லாம் வந்துட்டு ரொம்ப ஆர்வமா வந்துட்டு விநாயகரை வந்துட்டு அருமையான முறையில அலங்காரம்லாம் பண்ணி விதவிதமா படையல்கள்லாம் பண்ணி சூப்பரா கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு போய் சாயந்தரமா கரைக்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம கேட்டோம் இல்லையா? விநாயகர் சிலையை வந்துட்டு ஏன் கரைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த பையன், அதுல ஒரு பசங்க எல்லாம் வந்துட்டு கரெக்டா சொல்லியிருக்கிறாங்க. அந்த பசங்க யாரு, யார் சொன்ன விஷயம் கரெக்டா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்ல போறீங்க. ஓகே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு நிகழ்ச்சி நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம்மன் பிரசன்னா. இது அப்படி போடு என்டர்டெயின்மெண்ட் சேனல். நன்றி. நன்றி.